எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வர்றது ரொம்பவே ரேருங்க. இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள்னு சொல்லலாம். இந்த ஆடி அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 4:56 மாலை 4:56க்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி மாலை 5:32 மணிக்கு முடியுதுங்க. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்ப்பணம் பண்ணுறவங்க தர்ப்பணம் பண்ணலாம். பித்ருக்களுக்கு வந்து நிறைய கொடுக்குறவங்க கொடுக்கலாம். அப்படி நம்மளால் கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம அன்னதானம் யாருக்காவது ஒரு 2-3 பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அல்லது காகத்துக்கு உணவளிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி குடிக்கலாம். அகத்திக்கீரையோடு பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம் பச்சரிசி வச்சு கொடுக்கறது நிறைய பேத்துக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கு சமங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எறும்புக்கு உணவளிக்கலாம். ஒரு எறும்பு புத்துக்கு வந்து உணவளிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயங்க. அந்த எறும்பு புத்துக்கு வந்து அரிசி போடலாம். அரிசியோடு சேர்ந்து நம்ம நாட்டு சர்க்கரையும் கலந்து போடுறது ரொம்பவே நல்லது. அது ஒவ்வொரு முறையும் அந்த அரிசியை வந்து சாப்பிடும்போது வந்து இந்த உணவளித்தவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடும்போது ஒவ்வொரு தடவையுமே நம்மளை வாழ்த்துதுங்க. அதனால் நம்ம அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க எங்கேயாவது எறும்பு புத்தை பார்த்து கூட கொடுக்கலாம். இல்லையா நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த ஆடி அமாவாசை போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன டப்பாவில் பச்சரிசியும் நாட்டு சர்க்கரையும் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலை சுற்றி உள்ள இதுக்கு சுற்றி உள்ள எறும்பு புத்துகளுக்கு போடலாம். நீங்கள் சுற்றி போட்டாலே எறும்பு தானாக வந்துடும். அடுத்தது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் வந்து நிறைய சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சித்தர் வடிவில் இருக்காங்க அப்படின்றது சொல்லப்படுது. அவங்களுக்கு 2 பிஸ்கட்டை வாங்கி போட்டுட்டு கூட வரலாம். அதுதான் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே செஞ்சாலே உங்களோட பித்ருக்கள் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கங்க. அதனால் இந்த நான் சொன்னது எல்லாமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.